தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், கட்டி எழுப்புகிறீரே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் ஆசீர்வாதத்தை நாங்கள் காண செய்கிறீரே. அழைப்பின் வல்லமையில் எங்களை வேரூன்ற செய்கிறீரே, நன்றி. இரக்கத்தால், அன்பினால், பாசத்தினால், பரிவிரக்கத்தினால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் உருவாக்குகிறீரே, நன்றி. அப்பா, இந்த பகல் முழுவதும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நாங்கள் எல்லா விதத்திலும் நற்செய்தியின் தூதுவர்களாய் மாற வேண்டும் என்று உருவாக்குகிறீரே, நன்றி. உருமாற்றுகிறீரே, நன்றி. ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. அப்பா, இந்த இரவை பொறுப்பெடுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை பொறுப்பெடுங்க. பகலிலே நாங்கள் சந்தித்த வித்தியாசமான எதிர்ப்புகள், உம்முடைய அன்பின் வார்த்தைகளை எடுத்துரைத்த பொழுது நாங்கள் சந்தித்த அவமானங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிறோம். இரவிலே நாங்கள் நிம்மதியாய் உறங்க தடையாய் இருக்கிற எல்லா தடைகளையும் நீர் மாற்றுவீராக. பாடுகள் எல்லாம் ஆசீர்வாதங்களாய் மாறுவதாக, நன்மைத்தனங்களை எங்கள் கண்கள் காண்பதாக, மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் நிம்மதியாய் உறங்கி ஆசீர்வாதமான கனவுகளை பெற அப்பா கனவின் வழியாய் எங்களோடு பேசுவீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.